வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம நம் தமிழர் நாகரிகத்தின் உயிர் சுவாசமாய் விளங்கும் கீழடி அகழ்வாய்வை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கீழடி இது ஒரு வரலாற்று புதையலுங்க, நம் தமிழரின் அடையாளம். இந்த மண்ணில் பொக்கிஷங்களை உலகிற்கு காட்டிய இந்த இடம்தான் நம் காலச்சுவடுகளை மீண்டும் உயிர் பெற்றிருக்கின்றதுன்னு சொல்லலாம். இந்த மண்ணில் புதைந்திருக்கும் ஒரு பண்டைய நாகரிகத்தின் சான்றுகள். இந்த கீழடி ஒரு சின்ன கிராமம் தாங்க. இது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. இது மதுரையிலேருந்து ஒரு 13 தொலைவிலும் வைகை நதியில் கரையிலும் அமைந்துள்ளதுங்க. இந்த கீழடியை பற்றி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் யாருக்குமே தெரியாதுங்க. ஆனால் இப்போ உலகத்துக்கே இந்த கீழடியை பற்றி தெரிஞ்சிருக்குங்க. இங்கே ஃபஸ்ட்டு 2015ஆம் ஆண்டு முதல் தாங்க இந்திய தொல்லியல் துறையினால் அகழ்வாய்வை தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு தொல்லியல் துறையும் இதை தொடர்ந்துருக்காங்க. இங்கே என்னெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னா, தமிழர் நாகரிகம் கங்கை ஆற்றின் அருகே மட்டுமல்லாமல் வைகை நதியிலுமே வளர்ந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தமிழர்களுக்கு எழுத்தறிவும் நகர வாழ்வும் BC 6ஆம் நூற்றாண்டிலே இருந்தது உறுதிப்படுத்தியிருக்காங்க. கீழடி நாகரிகம் மொழி, நகரம், தொழில்நுட்பம், வர்த்தகம் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சங்ககால இலக்கியங்கள் கூறப்படும் நகர நாகரிகம் உண்மையாகவே இருந்தது இது உறுதிப்படுத்தியிருக்குங்க. இப்படி தமிழோட பெருமையை பல இதை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது 7 ஃபேஸாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ் 2015 ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஆரம்ப ஆய்வுகள் முதல் தடவியங்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் 2016 15 அகழ்வு தளங்கள் வாழ்விய அடையாளங்கள்லாம் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் 2017 செம்மண் பாத்திரங்கள், தமிழ் எழுத்துக்கள்லாம் கிடச்சிருக்கு. அப்புறம் 2019 அழுத்தமான பண்டை எழுத்து சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு. அப்புறம் 20ல் தான் குழந்தை பல், கட்டிட அமைப்புகள், ஆய்வு கட்டுரைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. இந்த 2023 இந்த கீழடியில் கிடைச்சியுள்ள அனைத்து பொருட்களையும் கொண்டு கீழடி அருங்காட்சியகம் ஒன்று திறக்கப்பட்டது. இந்த அருங்காட்சியகத்தில் 15,000க்கு மேற்பட்ட பொருட்கள்லாம் இடம்பெற்றுள்ளன. இதில் interactive digital display, 3D animation போன்ற பல இதுவும் உள்ளது. இந்த அருங்காட்சியகம் வரலாறு மீது ஆவலுள்ள மாணவர்கள், ஆர்வலர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு தரமான அனுபவத்தை கண்டிப்பாக எடுக்குங்க. இந்த கீழடி என்பது வெறும் ஒரு அகழ்வாய்வு அல்ல. இது நம்ம தமிழ் நாகரிகத்தின் பெருமை, அறிவாற்றல், கலாச்சாரம், எழுத்து மற்றும் நகரமைப்பை திறனின் நினைவு சின்னமாக. இது போன்ற நம்ம வரலாற்றை பாதுகாத்து புதிய தலைமுறையிடையும் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்புங்க.